கலாம்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த குழந்தை. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த குழந்தைதான் சிவன்யா. 2017இல் பிறந்த சிவன்யா மற்ற குழந்தைகளை விட தனித்திறமை கொண்டவராக திகழ்ந்துள்ளார். சிவன்யா 195 நாட்டில் உள்ள கொடிகள் அதன் தலைநகரத்தோடு சொல்லுவார். அது மட்டுமில்லாமல் கேரளாவில் உள்ள மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள் சரளமாக சொல்லுகிறார். இது மட்டுமில்லாமல் இன்னும் பல விஷயங்களை செய்துள்ளார். அதனால் குழந்தை சிவன்யா 2.5 வயதில் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம் பிடித்துள்ளார். தற்போது கலாம்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் இடம் பிடித்துள்ளார். குழந்தை சிவன்யாவின் திறமையைக் கண்டு பலர் பாராட்டி வருகின்றனர்.
என் பேர் சிவன்யா. நான் ஃப்ளாகோட எல்லா கேபிட்டலுமே சொல்லுவேன். அப்புறம் தமிழ்நாட்டோட டிஸ்ட்ரிக் எல்லாமே சொல்லுவேன்.
வணக்கம். இவங்க தான் எங்கள் பொண்ணு சிவன்யா. இவங்க கலாம் வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்லேயும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்லேயும் இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்க ஆல் நேஷ்னல் ஃப்ளாக் எல்லாமே 195 ஃப்ளாகு 4 minutes 3 செகண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. கேபிட்டலும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஃப்ளாகும் கேபிட்டலும் சேர்த்து 4 minutes 3 செகண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் அவங்க அது 2.5 வயசுலேயே அது வாங்கிட்டாங்க. இப்போது கலாம்லையும் இடம் பிடிச்சிருக்காங்க. கலாம் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேயும் இடம் பிடிச்சிருக்காங்க. அப்புறம் வேறு இந்தியா கேபிட்டல்ஸு, அப்புறம் கேரளாவோட டிஸ்ட்ரிக்கு, தமிழ்நாடோட டிஸ்ட்ரிக்கு எல்லாமே சொல்லுவாங்க. நம்பர்ஸு, பார்ட்ஸ் ஆஃப் பாடி, அப்புறம் ஸ்பெல்லிங், வீட்டில் இருக்கிற எல்லாரோட நேம்ஸோட ஸ்பெல்லிங் சொல்லுவாங்க. அப்புறம் ரைம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸோட பேர் சொல்லுவாங்க, வெஹிக்கிளோட பேர் சொல்லுவாங்க, அனிமல்ஸோட பேர் சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க இப்போது கலாமில் இடம் பிடிச்சிருக்காங்க. ரொம்ப thanks.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.